ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் இன்னருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சியில் போகிறோம் இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா புரட்டாசி முடிஞ்சிருச்சு இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள் சரிங்களா ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் துலாம் ஒரு சிறப்பு இருக்கு விருச்சகம் தனுஷு மகரம் கும்பம் வீணம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரை கொண்டு இருக்கும் சரிங்களா இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும் போதே இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம் இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்துல துலாம் ராசிக்கு என்ன விஷயம் என்ன எடுத்ததுமே நம்ம துலாமுல போயிட்டோம் ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியில் இருக்க சூரிய பகவான் கண்ணியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு இந்த மாதத்தில் துலாமில் சஞ்சரிக்க போகிறார் ஸோ துலாம்னு என்னது தராசு துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு அவங்க எடை போடக்கூடியவர்கள் ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம் துலாம் ராசி சரி துலாம் ராசியோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர்தான் தான் சரிங்களா துலாமுக்கும் அவர்தான் தான் ரிஷபத்துக்கும் அவர் தான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கர பகவான் இப்போ சுக்கர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணியில் இருக்கிறார் பகவான் கண்ணியில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார் இப்ப என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலா மாதம் துலாம் மாதத்துல பார்த்தீங்கன்னா வேற என்ன விஷயம் நடக்குன்னு சூரசம்ஹாரம் அடுத்து நிகழ்ச்சிகள் தீபாவளி பண்டிகை ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க சோ பருவ காலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன் இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம் என்ன சிறப்பு மாதம்னாலே மாதம் அந்த துலாம் மாதத்திற்குரிய இடம் எது எந்த கோவில் போகலாம் பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம் சரிங்க ஸ்ரீரங்கம்னாலே சுக்கரன் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள் சரிங்களா சயன கோலத்தில் இருப்பார் அங்க போய் பண்ணும்போது போது என்ன நடக்கும் சௌபாகியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம் இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் பண்ண ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது என்ன சாதகமான பலன்கள் கடந்த மாதத்துல என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராய்ச்சித்தம் ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்ப நம்ம போகலாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடியணி நண்பு வணக்கங்கள் தனுசு ராசி என்பர்கள் தனுசு ராசினே பாத்தீங்கன்னாலே ஒரு நியாயமான ஒரு அறிவு மிக்க அப்படின்னு சொல்லலாம் அறிவுன்னா அனுபவம் மிக்கன்னு சொல்லலாம் அதுவே சிறப்பான விஷயம் எல்லாருமே ரொம்ப அறிவாளிகள் பட் அனுபவம் அதிகமானவர்கள் ஒரு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குரு பகவான் தான் குரு பகவான் வீடுன்னு பார்த்தீங்கன்னா தனுஷு ஸோ தனுஷு பார்த்தீங்கன்னா தனுஷுக்கும் மீனத்துக்கும் அதிபதியான குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மிதனத்துல இருக்கார் மிதனத்துல இருந்து சஞ்சாரமாக கடகத்திற்கு போக போறார் அப்ப என்ன விஷயங்கள் நடக்க போகுது மிதனம் அதிலிருந்து கடகத்துக்கு போற உச்சம் பெற்ற குரு பகவான் धनु ராசி 80ர்களுக்கு धनु ராசி 80ர்களுக்கு ஒரு கடன் ஏற்படுத்த போறாருன்னு சொல்லலாம் வீடு சார்ந்த கடன் புதிய வீடு வாங்குவதற்காக அவர்களுக்கு லோன் கிடைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய ஒரு கடனை ஈடுபடுதான வாய்ப்புகள் உண்டு அதன் மூலமாக வீடு வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு நல்ல ஒரு செய்தியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு ஒரு அமைப்பாக இந்த மாதம் இந்த ஐபசி மாதம் திகழப்போதுன்னு சொல்லலாம் மேலும் உங்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் கவனம் வேணும் தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் வேணும் தாயாரின் மனதிற்கு பிடித்த பொருட்கள் ஏதாவது நீங்க வாங்கி தரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனாலே ஒரு கடன் ஏற்படும் கடன் ஏற்படும் ஒரு மன உளைச்சலும் ஏற்படும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மன உளைச்சலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வீடு வண்டி வாகனம் இந்த மாதத்தில் புதிதாக வாங்க அமைப்புகள் உண்டு அது உங்களுக்கு மிக சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் உங்களோட வருமானம் எப்படி இருக்கும் உங்களோட வருமானம் இரட்டைப்பாக கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் திகழப் போகிறது உங்களோட முயற்சிகள் பலவிதமான முயற்சிகளாக இருக்கும் நீங்கள் கம்யூனிகேஷன் விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஷேர் மார்க்கெட் இது மாதிரி விஷயங்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க இந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் மறைமுகமாக நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதில் லாபம் கிடைக்கும் பட் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குமான்றதுதான் பெரிய கொஸ்டின் ஏன்னா அது எப்படின்னு உங்களோட பேஸ்ட் ஜாதகத்தை பார்க்கும்போது முடியும் இப்போ கோச்சர் நிலையில என்ன சொல்றது நீங்க பண்ணக்கூடிய மறைமுக இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அந்த அசல் கையில் வர்றது கொஞ்சம் கஷ்டம் அதனால இந்த காலகட்டத்தில் முதலீடு பண்ணுவது மிகவும் தவிர்க்கணும் சரிங்களா பட் நீங்க வீடு வண்டி வாகனம் வாங்கலாம் தாராளமாக வாங்கலாம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா உங்களுக்கு இப்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு ஏற்படுத்த போகுதுங்க குழந்தை பாக்கியம் நீங்க சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்புல இங்கே கிடைக்க போகுது குழந்தைகளுக்கு உடல்நிலைகள் எதனால உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே சால்வ் ஆக போகுதுன்னு சொல்லலாம் குழந்தைகளின் கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது அணிகள் மாணவன வாங்கிக்கோங்க இல்லைனா கால் சம்பந்த விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அடுத்து உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் தனுஷு நண்பர்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் சொல்லலாம் வாழ்க்கை துணை மூலமாக சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்களாக இந்த மாதம் திகழும் ஏன்னா குரு பகவான் உச்சத்தில் போறார் சரிங்களா அந்த பிரச்சனைகள் ஆனால் துலாம் துலாம் மாதத்துல இந்த ராசி அன்பர்கள் தான் அந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க என வாழ்க்கை துணையின் போகும்போது பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் கூட்டு தொழில் செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதினு வந்துடும் ஏழாம் அதிபதி தான் புத பகவான் இருக்கார் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி தொழில் கூட்டாளிகள்னு வச்சுக்கலாம் ஒரு அழுத்தம் ஏற்படும் இதற்கு நல்லா போயிட்டு இருக்கும் இப்போ சிறிய விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்னங்க எல்லாமே இப்படி சொல்றீங்க நான் என்னதான் பண்றது ஒண்ணுமே இல்லை ஜாலியாக டூர் ஒன்று போயிட்டு வாங்க தனுசு ராசி அன்பர்கள் இன்ப சுற்றுலா செல்லும் பொழுது அவர்களில் மனம் ஆறுதல் அடையும் மன அழுத்தம் குறையும் வாய்ப்புகள் உண்டு சொல்லலாம் அதனால் அந்த விஷயத்தை பார்க்கலாம் திருமணம் நடைபெறுமா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும் பெண் உறவில் அமையாது அசல்ல பெண் அமைஞ்சிருவாங்க வேற்று மதத்தினராக இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு வேற்று மதம் இனம் சம்பந்தப்பட்ட ஒரு சிறிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அசல்ல தான் அமைவாங்க தனுஷு ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் தனுசுராசி என்பது தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு லாபகரமான விஷயமா தான் இருக்கும் சரிங்களா தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபகரமான விஷயங்களா இருக்கும் சிறிய சிறிய செலவுகள் ஏற்படும் தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய செலவு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி அன்பர்களின் தந்தை சார்ந்த விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் சொல்லலாம் தனுஷுரா சென்பர்கள் ஆன்மீகம் சார்ந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா இந்த தந்தை ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு உதவது மூலமாக தந்தைக்கே உதவதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழப்போகுதுன்னு சொல்லலாம் இந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி தனுஷுரா அஞ்சு பன்னெண்டு மன விரயம் மன விரக்தி சரிங்களா இந்த விஷயங்கள் நல்ல குழந்தைகளுக்கான செலவுகள் ஏதாவது ஏற்படும் புதியதாக பூர்வீகம் சார்ந்த செலவுகள் ஏற்படும் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் திகழப்போகுது ஆனால் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா யோசித்து பண்ணுங்கள் லாங் டர்ம் இன்வெஸ்ட்மென்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வராது தனுசு ராசி அன்பர்கள் மிக கவனமாக இருக்கணும் தனுசு ராசிக்கு எட்டில் குரு இருக்கா தனுசு ராசிக்காரரே போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணுவார் பிரச்சனை தானால வராது இவர போய் வாலண்ட்ரியா ஒரு பழத்தை தோண்டி அதுல போய் காலை இவரை விட்டு கால் மாட்டிச்சுன்னு அதனால மிகவும் கவனமாக இருக்கக்கூடியது வைரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வாகன விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு வாகன விபத்து ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு வண்டி ஓட்டும்போது மிக மிக கவனம் தேவை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் வேலையை முடிக்க போகிறேன்னு போக முடியாது அந்த வேலை நடக்காது ஏன்னா அதுக்குள்ள வாகன விபத்து ஏற்பட்டு அதனால வண்டி வாகனத்தில் மிக மிக கவனம் தவிர தனுசு ராசி அன்பர்கள் அடிவயர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக கவனம் நெய் கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை அறவே தவிர்த்துருங்க அது உங்களுக்கு இப்போ கோச்சாரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் அதனால அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கணும் இனிப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது இனிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் அதெல்லாம் சுத்தமாக அறவே தவிர்த்துடுங்க உடல் பயிற்சி செய்வது மிக மிக முக்கியம் உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக நீங்கள் நிறைய பிரச்சனை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நடைப்பயிற்சியாவது கண்டிப்பாக நீங்க மேற்கொள்ளணும் தனுசுராசி அன்பர்கள் நடைப்பயிற்சி செய்வதன் மூலமாகவும் நடக்கும் சரிங்க நான் என்ன கடவுள் வழங்குவதன் மூலமாக எனக்கு என்ன நன்மைகள் நடக்கும் ஏன்னா நன்மை நடக்கணும்ல ஸ்ரீரங்கம் ரங்கநாதப் பெருமாள் ஸ்ரீரங்கம் சுக்கரஸ்தவனம் அங்க போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே ஈஸியா கையில கிடைக்கும்னு சொல்லலாம் ஒரு சக்தி உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடியதாக இருக்கும் நெல்லிக்கனி நெல்லிக்கனி வாங்கி சாப்பிடுறதன் மூலமாக இங்கே ஈஸியா சுக்கரன் ஆக்டிவ் பண்ணிக்கலாம் அப்போ உங்களுக்கு அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடல் உபாதி சம்பந்தப்பட்ட அந்த மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க இந்த ஐபிஎஸ் மாதம் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்